அனைவருக்கும் வணக்கம். இந்த தமிழ் புத்தாண்டு தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றியும், தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நன்மைகள் ஏற்படுமா, நீங்கள் வழிபடக்கூடிய முறைகள் என்ன, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எந்த கடவுளை வழிபட்டால் என்ன நன்மை ஏற்படும் அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் தனுசு ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா எனும் மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக தனுசு ராசியில் மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்றாம் பாதம் நட்சத்திரங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தைரிய வீரியஸ்தானத்தில் சனி, சுகஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் புதன், பஞ்சமஸ்தானத்தில் சூரியன், ரண ருண ரேகஸ்தானத்தில் குரு, அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய், தொழில் ஸ்தானத்தில் கேது, லாபஸ்தானத்தில் சந்திரன் என கிரகநிலைகள் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. உள்ளம், எண்ணம், சிந்தனை மேலோங்கும். மனதில் புதிய ஒரு சிறப்பான விஷயங்கள் தோன்றக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு விவேகம் கூடக்கூடியதாக இருக்குது. சில நேரங்களில் நீங்கள் தீர்க்கதரிசி என்று பாராட்டப்படும் வகையில் உங்களுடைய மதிநுட்பம் வெளிப்படும். குழந்தைகளால் மகிழ்ச்சி கூடும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பது போல உங்களுடைய பேச்சில் வசீகரமும் முகத்தில் பொலிவுடன் காணப்படுவீங்க. நீண்ட நாட்களாக தள்ளி வைத்திருந்த வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு கை கூடலாம். உங்களுடைய காரியத்தை தன்னம்பிக்கையுடன் செய்வீங்க. உடல் உபாதைகளால் அவதிப்பட்டு வந்தவர்கள் அவைகள் நீங்க பெறுவாங்க. பெற்றோர் வழியில மருத்துவ செலவுகள் என்று பெரிதாக எதுவும் ஏற்படாது. குழந்தைகள் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடியதாக இருக்கு. சகோதர சகோதரிகளுக்கும் நன்மைகளும் நலன்களும் உண்டாகக்கூடியதாக இருக்கு. அவர்களால் உங்களுக்கு அனுகூலம் ஏற்படலாம். பூர்வீக சொத்துல இருந்த வருமானம் வர தொடங்கும். வருமானம் எதிர்பார்த்ததற்கு மேலாக கிடைக்கும். இதனால உங்களுடைய சேமிப்பு திட்டங்களை நீங்க சேருவீங்க. அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி உங்களுடைய வாழ்க்கை தரத்தை நீங்க உயர்த்தி கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம் இது என்றால் மிகையாகாது. இந்த ஆண்டு பல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நீங்கள் எதிர்பார்த்த விதத்துல பெறுவீங்க. சிறிய முயற்சிகள் உங்களுக்கு பல மடங்கு வெற்றியை பெற்றுத்தரும். ஆக்கப்பூர்வமாக சிந்தித்து சிறப்பாக நீங்க செயலாற்றலாம். உங்களுடைய நன்னடத்தைகள்ல அனைவரின் பாராட்டுகளையும் நீங்க பெறுவீங்க. தர்ம காரியங்கள்ல, ஆலய திருப்பணிகள்ல நீங்க ஈடுபடுவீங்க. உத்தியோகத்துல விரும்பிய பணி உயர்வு உங்களுக்கு ஊதிய உயர்வு இரண்டுமே கிடைக்கக்கூடியதாக இருக்கு. மேலதிகாரிகள் உங்களின் செயல்திறன்களை கண்டு பாராட்டி உங்க அதன் மூலம் உங்களுக்கு முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க. சிலர் அலுவலகத்துல முக்கிய பயணங்கள் செய்து புதிய முயற்சிகள் கற்று பயனடைவாங்க. வியாபாரிகளுக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல நல்ல ஒரு சூழ்நிலையாக இருக்கு. கூட்டாளிகள் உங்களோடு நட்புடன் பழகுவாங்க. சிறிய முதலீடுகளில் பெரிய ஒரு வருமானத்தை நீங்க காண்பிப்பீங்க. அரசியல்வாதிகள் தாங்கள் சார்ந்துள்ள கட்சியின் தொண்டுகளுக்கு மற்ற நெருங்கியவர்களுடன் மிகப்பெரிய உதவிகள் செய்து பாராட்ட பெறுவாங்க. சமுதாயத்தில் அந்தஸ்து உண்டாகக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய சிந்தனையில தெளிவுடன் இருப்பதால உங்களுடைய செயல்களில் வெளிப்படையாக நீங்கள் ஈடுபடுவீங்க. கட்சி மேலிடத்தின் பாராட்டை நீங்கள் பெறுவீங்க. கலைத்துறையில் நல்ல ஒரு முன்னேற்றம் காண்பிக்கக்கூடியதாக இருக்குது. புதிய ஒப்பந்தங்களை நல்ல முறையில் முடித்து கொடுப்பீங்க. சக கலைஞர்கள் உதவியும் பாராட்டும் பெற வாய்ப்புகள் உண்டாகக்கூடியதாக இருக்குது. பெண்கள் கடமை உணர்வுடன் விலகி குடும்பத்தை பொறுப்புடன் நடத்தி செல்வாங்க. திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடப்பதில் இருந்த தடைகள் விலகக்கூடியதாக இருக்குது. கணவரிடம் ஒற்றுமை உங்களுக்கு அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. இருப்பினும் உங்களுடைய குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் தோன்றி மன அமைதியை குறைக்கக்கூடியதாக இருக்குது. மாணவ மணிகள் கல்வியில் ஆர்வம் கூடும். எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. விளையாட்டுகளில் ஆர்வத்துடன் ஈடுபட்டு சாதனைகளை நீங்கள் படைப்பீங்க. பெற்றோர்களாலும் ஆசிரியர்களாலும் உற்சாகம் உண்டாகக்கூடியதாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு அற்புதமான பல பலன்களை தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுவது மிகையாகாது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாறுதல் ஏற்படக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அன்பையும் பண்பையும் உணர்வோடும் உயிரோடும் இணைத்து செயல்படும் உங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுடைய பேச்சு வேதம் கற்ற மகான்கள் இணையானதாக இருக்கும். கண்களில் வசீகரத்தன்மை நிறைந்திருக்கும். பொருளாதார மேன்மை புகழ் உங்களுக்கு நிறைவாக கிடைக்கக்கூடியதாக இருக்குது. புத்தர்கள் தவறான பழக்க வழக்கம் உள்ள நபர்களுடன் நீங்கள் சிரமப்பட வாய்ப்பு உள்ளதால் விழிப்புடன் செயல்படுவது நல்லது. கணவன் மனைவி ஒற்றுமையில் சிலரது குறுக்கீடுகளில் மனக்கசப்புகள் தோன்றி பின்னர் படிப்படியான ஒரு நிலையை சீராக்கும். ஆயுள் ஆரோக்கியம் உங்களுக்கு பலன் பெற கிரக அனுகூலங்கள் நன்றாக இருக்கு. தந்தை வழி உறவினர்களால் உங்களை புரிந்து கொள்வதில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் உண்டாகலாம். செய்யும் வேலைகளில் இருந்த மனநிறைவு குறைத்து பின்னர் சரியாகும். ஆன்மீக தொடர்பு கருத்துக்களை நீங்கள் படிப்பதிலும் கேட்பதிலும் பேசுவதிலும் உங்களுக்கு மனம் அதிக ஈடுபாடு கொள்ளும். அரசு துறையிலும் அனுகூலமாக தொடர்ந்து செய்யக்கூடிய முயற்சிகள் மட்டுமே உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பொதுவாக இந்த காலகட்டம் உங்களுக்கு பல்வேறு அனுபவ பாடங்களை கற்றுத்தரக்கூடியதாக இருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வருமான வரித்துறைகள், சுங்க லேசாக தணிகை போன்ற துறைகளில் உயர் பதவிகள் வசிப்பவர்களுக்கு பல துறை சார்ந்த ஊழியர்களின் ஒத்துழைப்பு குறைவினால் இடமாற்றம் அல்லது உங்களுக்கு துறை சார்ந்த அதிகாரிகளின் நெருக்குதல்கள் ஆகியவற்றுடன் ஆளாகி புதிய ஒரு அனுபவ பாடங்களை நீங்கள் பெறுவீங்க. அரசு மற்றும் தனியார் வங்கிகளில் உயர் பதவிகள் உங்களுக்கு வகிப்பவர்களுக்கும் தங்கள் கீழ் பணிபுரியும் ஊழியர்கள் தன்னிச்சையான செயல்களால் மன வருத்தம் அடைவாங்க. தகுதியில்லாத நபர்களுக்கு நிதி உதவி செய்து அதன் மூலம் பாதகமான ஒரு நிலையை உங்களுடைய தலையில் சுமத்துவாங்க. கவனமுடன் செயல்பட்டால் சிரமங்களை நீங்க தவிர்க்கலாம். அரசின் வளர்ச்சி திட்டங்களை தலைமை ஏற்று செயல்படுத்தும் அதிகாரிகளின் திட்டம் நிறைவேறும். பொருளாதார உயர்வு பெற்றும் அது மட்டும் இல்லாமல் வீடு, மனை, வாகனங்கள் வகையில் அனுகூல பலன்கள் உண்டு அப்படின்னே சொல்லலாம். தகுந்த கவனம் செலுத்தினால் நல்ல ஒரு நிலை உண்டாகலாம்.
தொழிலதிபர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கல்லூரி நடத்துபவர்கள், கணித தொடர்பான கல்வி பயிற்றுவிக்கும் நிறுவனங்கள் நடத்துபவர்களுக்கு தங்களுடைய தொழில சிறிது சுணக்கமான ஒரு நிலை அடைவாங்க. நவரத்தின கற்கள் பதித்த நகைகளை தயாரித்து விற்பனை செய்யும் தொழிலதிபர்கள் நன்மை பெறுவாங்க. அது மட்டும் இல்லாமல் வரவு செலவு கணக்கு எழுத பயன்படும் நோட்டுகள், புத்தகங்கள் மற்றும் எழுதுபொருள் விற்பவர்கள் தங்களுடைய வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் எதுவும் போடாமல் நடப்பு நிலைமையை தொடர வேண்டும். புத்தக விற்பவர்கள் பொருளாதார முன்னேற்றம் காண்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. பொது வாழ்க்கையில் உள்ளவர்களுக்கு இந்த காலகட்டம் மிகவும் சிறப்பானதாக பலன்களை தரக்கூடியதாக இருக்குது. அரசிடம் இருந்து வந்த சலுகைகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. உயர் பதவிகள் கிடைக்கும். அதே வேளையில் அதிகமாக உழைக்க வேண்டி இருக்கும். நீங்கள் மற்றவர்களிடம் காட்டும் அன்பு, அரவணைப்பு உங்களுடைய பொது வாழ்க்கைக்கு உறுதுணையாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் வாழ்க்கை துணை இடத்துல இருந்த வீண் வாதங்களை தவிர்க்க வேணும். அடிக்கடி அவசியம் இல்லாமல் உங்களுக்கு பயணம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணியிடை மாற்றம் உங்களுக்கு உறுதிப்படுத்தக்கூடியதாக இருக்குது. பெற்றோர்களுக்கு உயர் செ உதவி செய்வதால் மிகுந்த நன்மைகள் உங்களுக்கு உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு லாபம் உண்டாகலாம். பண விஷயங்களில் கையாளுவதில் கவனம் தேவை. உடன் இருப்பவர்களுடன் முக்கியமான விஷயத்தை பகிர்வதில் உங்களுக்கு கவனம் தேவை. விற்பனையில் லாபத்தை நீங்கள் ஈடுபடுத்துவீங்க. நண்பர்களுடைய மத்தியில் உங்களுக்கு மதிப்பு கூடும். பெற்றோர்களின் சொல்படி நடப்பது உங்களுக்கு நன்மை தருவதாக இருக்கு. பொன்பொருள் சேர்க்கை உண்டாகலாம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் மனம் மகிழும்படியான எல்லாம் நடந்து முடியும். தொழில் வியாபாரம் உங்களுக்கு மந்தமாக இருக்கு. பழைய பாக்கிகள் வசூலாவதில் உங்களுக்கு தாமதம் இருக்கும். கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்க வேணும். பண வரத்து இருக்கக்கூடியதாக இருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலக தொடர்பான பயணம் செல்ல வேண்டி இருக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களிடம் இருந்து மனம் நோகும்படியான வார்த்தைகளை வெளிப்படலாம். அனுசரித்து செல்வது உங்களுக்கு நன்மை தருவதாக இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக நீங்கள் செய்து முடிப்பீங்க. கொடுக்கல் வாங்கல்ல நீங்கள் கவனமாக இருக்கும். தெய்வ வழிபாடுகள் உங்களுக்கு வெற்றியை உண்டாக்கக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பொறுப்புகள் உங்களுக்கு வாய்ந்த பதவிகள் கிடைக்கலாம். மேலிடத்துல உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படும். உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்கள் உண்மையாக இருப்பாங்க. அதிக ஆர்வத்துடன் வேலை செய்வாங்க. முன்னேற்றம் காணக்கூடியதாக இருக்கு. வியாபாரிகளுக்கு ஆர்டர்கள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாம். ஆனாலும் லாபம் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பரிகாரமாக அடிக்கடி சித்தர்கள் ஆலயத்திற்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தரக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.